அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆபத்துகளிலிருந்து பாதுகாப்பு பெறும் dua. உள்ளம் அல்லாஹ்வை நினைத்து நெருங்கும் போதெல்லாம், அதாவது இறைவனை நெருங்கும் போதெல்லாம் அந்த உள்ளத்தை விட்டும் ஆபத்துகள் விலகுகிறன. மேலும் நம்மை விட்டும் ஆபத்துகள் விலகுகின்றன. சொல்லப்போனால் நம்மளை விட்டும் நம்ம நம்ம வீட்டை விட்டும் சுத்தமாக வெகு தூரத்தில் நம்ம இறைவன் நினைக்கும் போது, இறைவன்கிட்ட உதவி தேடும் போதெல்லாம் விலகி போயிடும். மேலும் அல்லாஹ் சொல்கிறான், லா தஹஃப் வலா தஹசன் இன்னா முனஜ்ஜுக. பயப்படவும் வேண்டாம், கவலைப்படவும் வேண்டாம், நிச்சயமாக நாம் உம்மை காப்பாற்றும் என அல்லாஹ் சொல்கிறான். ஆதாரம் அல் குர்ஆன் அத்தியாயம் இருபத்தி ஒன்பது வசனம் முப்பத்தி மூன்று. இப்போ துவாவை பார்ப்போம். அல்லாஹும்ம லக்கல் ஹம்து வ இலைக்கல் முஷ்தகா வ அன்தல் முஸ்தஆனு லா ஹவுல வலா குவத்த இல்லா பிலாஹில் அலியுல் அதீம். இதன் பொருள், யா அல்லாஹ், உனக்கே புகழ் அனைத்தும், உன் பக்கமே முறையிடுவது இருக்கிறது, நீயே உதவியாளன், நன்மையை செய்யும் ஆற்றலும் தீமையை விட்டும் விலகுவதும் உயர்வான மகத்தான அல்லாஹ்வை கொண்டே தவிர இல்லை. இதை அறிவிப்பவர் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஆதாரம் நூல் தப்ரானி, மௌஜமுல் அவுசத் மூவாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஐந்து.